நாற்பத்தி ஓரு உயிர்கள் பலியாயிருக்கூடிய நிலைமையில் இதை மிகுந்த பொறுப்புணர்ச்சியோடு அணுக வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது. இருபத்தி ஏழாம் தேதி இந்த துயரச் சம்பவம் நிகழ்கிறது. நிச்சயமாக இப்படி ஒரு நிகழ வேண்டும் என்று அந்த கட்சியோ நிகழ்ச்சியை நடத்தியவர்களோ மற்றவர்களோ யாரும் எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள். பாதுகாப்பு உள்ளிட்ட ஏற்பாடுகளை பொறுப்பாக கவனித்துக் கொள்ள வேண்டிய அந்த மாவட்ட நிர்வாகமும் கூட இப்படிப்பட்ட உயிரிழப்புகள் ஏற்பட வேண்டும் என்று நிச்சயமாக விரும்பியிருக்க மாட்டார்கள். பல மாவட்டங்களைச் சேர்ந்த மக்கள் குவிகிற போது பல ஆயிரக்கணக்கான மக்கள் திரளுகிற ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம். இப்படிப்பட்ட மக்கள் திரள் வருகிற போது ஒரே இடத்தில் வாகனத்தை நிறுத்தி வைத்து ஒரு இருபதாயிரம் பேர் எந்த சாலையிலும் ஒரு குறிப்பிட்ட வாகனத்தை சுற்றி நிற்கிற வசதி தமிழ்நாட்டில் எங்குமே இல்லை. மரணங்களினுடைய மைய காரணமாக இதை பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்கிற வேண்டுகோளை நான் முன்வைக்கிறேன். இரண்டாவது, அறிவிக்கப்பட்ட நேரத்திலிருந்து ஏறத்தாழ ஆறு மணி நேரம் தாமதம். ஒரு நான்கடி தூரத்தில் ஒரு சகோதரி, இருபது வயசு மதிக்கத்தக்க ஒரு சகோதரி, இரண்டு வயது குழந்தையை அவர் கையில் வைத்திருந்தார். அவரை சுற்றி கூட்டம் நெருக்கி தள்ளி அந்த குழந்தை உயிருக்காக போராடி கொண்டிருக்கிறது. அண்ணா குழந்தையை காப்பாத்துங்க என்கிற அந்த குரலை கேட்டுவிட கேட்ட பிறகு என்னால் எப்படி வரவிட முடியும், எப்படி அந்த குழந்தையை காப்பாற்ற வேண்டும் என்று நான் அந்த இடத்தை நோக்கி நான் சென்றேன். தமிழக வெற்றி கழகத்தின் கரூர் பரப்புரை கூட்டத்தில் மக்கள் திரளில் ஏற்பட்ட நெரிசலின் காரணமாக நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். உயிரிழந்ததில் குழந்தைகள், பெண்கள், ஆண்கள் என்று இந்த உயிரிழந்திருக்கிற அத்தனை பேருக்கும் ஆழ்ந்த அஞ்சலியை தமிழகம் தெரிவித்து வருகிறது. தமிழ்நாடு மட்டுமல்ல மட்டுமல்ல இந்த செய்தியை கேள்விப்பட்ட அனைவருமே உலகந்தழுவிய முறையில் இந்த உயிரிழப்பிற்காக தன்னுடைய வருத்தத்தையும் அஞ்சலியும் தெரிவித்து வருகிறார்கள். இன்னமும் கூட மருத்துவமனையில் அறுபதுக்கும் மேற்பட்டோர் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் சிகிச்சையில் அவர்கள் நல்ல சிகிச்சை கிடைக்கப்பெற்று அவர்களுக்கு நலமுடன் வீடுகளுக்கு திரும்பியிருக்கிறார்கள். இன்னும் பலர் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். சிகிச்சை பெற்று வருகிறவர்களில் ஓரிருவர் சற்று ஆபத்தான நிலைமையில் இருப்பதையும் அறிந்து கொள்ள முடிகிறது. அவர்களும் நலம் பெற்று வர வேண்டும் என்றுதான் தமிழகத்தில் கூடிய மக்கள் அனைவருமே விரும்புகிறார்கள். இந்த துயரச் சம்பவத்தை தொடர்ந்து எதிரும் புதிருமான பல கருத்துக்கள் தமிழகத்தில் பரப்பப்பட்டு வருகிறது. முதலில் நான் கேட்டுக்கொள்ள விரும்புவது, இந்த தவிர்க்கப்பட்டிருக்க வேண்டிய துரதிருஷ்டவசமான இந்த நிகழ்வை, இந்த உயிரிழப்பை, மரணங்களை அரசியலாக்குகிற ஒரு பெரும் முயற்சி என்பது நடைபெற்று வருகிறது. பிணங்களின் மீது, உயிரிழந்தவர்களின் மீது அரசியல் கருத்துக்களை, அரசியல் ரீதியாக இந்த மரணங்களுக்கு பின்னால் நடந்திருக்கக்கூடிய விஷயங்களை அதன் மீது ஒரு அரசியல் சாயம் பூசி இந்த மரணங்களுக்கெல்லாம் என்ன காரணம் என்கிற முறையில் அவரவர்கள் ஒரு ஆராய்ச்சியை தமிழகத்தில் வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எல்லோருக்கும் சொந்தமாக கருத்து இருப்பதும் அந்த கருத்துக்களை வெளியிடுவதும் தவறு அல்ல. ஆனால் நாற்பத்தி ஓரு உயிர்கள் பலியாயிருக்கக்கூடிய நிலைமையில் இதை மிகுந்த பொறுப்புணர்ச்சியோடு அணுக வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது. இருபத்தி ஏழாம் தேதி இந்த துயரச் சம்பவம் நிகழ்கிறது. நிச்சயமாக இப்படி ஒரு நிகழ வேண்டும் என்று அந்த கட்சியோ நிகழ்ச்சியை நடத்தியவர்களோ மற்றவர்களோ யாரும் எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள். எந்த ஒரு கட்சியும் அல்லது எந்த ஒரு நிர்வாகமும் இப்படிப்பட்ட ஒரு துயர சம்பவம் நிகழ வேண்டும், இத்தனை பேர் உயிரிழக்க வேண்டும் என்று நிகழ்ச்சியை நடத்திய கட்சியும் அதை விரும்பப் போவதில்லை. பாதுகாப்பு உள்ளிட்ட ஏற்பாடுகளை பொறுப்பாக கவனித்துக் கொள்ள வேண்டிய அந்த மாவட்ட நிர்வாகமும் கூட இப்படிப்பட்ட உயிரிழப்புகள் ஏற்பட வேண்டும் என்று நிச்சயமாக விரும்பியிருக்க மாட்டார்கள். ஆனால் எல்லாவற்றையும் கடந்து நாற்பத்தி ஒரு பேர் இறந்தது இன்றைக்கு உண்மையாக இருக்கிறது. இறந்தவர்களில் இளம் வயதினர் தான் அதிகம். குழந்தைகள் எட்டு பேருக்கு மேற்பட்டவர்கள் குழந்தைகள். இப்படியான ஒரு துயர சம்பவத்தை உலகம் முழுவதுமே கண்டித்துக் கொண்டிருக்கிற போது, தன்னுடைய ஆழ்ந்த கவலையை வெளியிட்டுக் கொண்டிருக்கிற போது, இந்த இறந்து போனவர்களின் மீது மிக மோசமான இந்த சம்பவங்களுக்கு பின்னால் ஒரு சதி இருப்பதைப் போலவும் அல்லது நடத்திய கட்சி பொறுப்பற்ற முறையிலே நடந்து கொண்டது என்பதைப் போலவும் இரண்டு முகாம்களாக பிரிந்து விமர்சனங்கள் வைக்கப்படுவது நியாயமற்றது, பொருத்தமற்றது என்று நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இருபத்தி ஏழாம் தேதி இந்த சம்பவம் நடைபெறுகிறது, இந்த பரப்புரை கூட்டம் நடைபெறுகிறது. இரவு ஏழு மணிக்கு பிறகு இந்த உயிரிழப்புகள் ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுகிறார்கள். இருபத்தி எட்டாம் தேதி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் கரூர் நகரத்துக்கு சென்று பாதிக்கப்பட்ட பலரை சந்தித்து பேசினோம். மருத்துவமனையிலே சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கிற பலரை சந்தித்து பேசினோம். உயிரிழப்பை சந்தித்த பல குடும்பத்தாரை சந்தித்தோம். கரூரில் இந்த சம்பவத்தை, இந்த நிகழ்ச்சியை பார்த்த பலரை நேரடியாக சந்தித்து பேசுகிற போது கிடைத்திருக்கிற உணர்வு என்பது அல்லது எது உண்மை. ஒருவேளை இப்போது நீதியரசர் அருணா ஜெகதீசன் தலைமையில் ஒரு ஆணையம், தனிநபர் ஆணையம் அமைக்கப்பட்டிருக்கிறது. காவல்துறையும் புலன் விசாரணை செய்து கொண்டிருக்கிறது. ஏராளமான உண்மை அறியும் குழுக்கள் அமைக்கப்பட்டு அவர்களும் கூட சுய விருப்பத்தின் அடிப்படையில் கரூருக்கு சென்று ஏ இது எப்படி இப்படி ஒரு நிகழ்ச்சி நடைபெற்றது என்கிற முறையில் ஆய்வுகளை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த ஆய்வுகளெல்லாம் கிடைக்கப்பெற்ற பிறகு நீதியரசர் அருணா ஜெகதீசன் அவருடைய அறிக்கை கிடைக்கப்பட்ட பிறகு அல்லது கரூர் மாவட்டத்தினுடைய காவல்துறையினுடைய அறிக்கை கிடைக்கப்பட்ட பிறகு வேறாவது நுணுக்கமான நுட்பமான தகவல்கள் கிடைக்கக்கூடும். எனவே இப்போதே எல்லாம் தெரிந்துவிட்டது என்கிற தன்மையில நாம் பேச வேண்டியதில்லை என்றாலும் கூட நடைபெற்ற சம்பவங்களை காணொளிகள் வாயிலாக அல்லது நேரடியாக பார்க்கிற போது நமக்கு தெரிந்து கொண்ட உண்மைகள் பல விஷயங்களை நமக்கு தெளிவாக விளக்குகிறது. எங்களை பொறுத்தவரை இந்த துயரச் சம்பவம் நிகழ்ந்திருக்க கூடாது. ஒரு மனிதன் என்றாலும் கூட அந்த உயிர் மகத்தானது. உலகத்திலேயே எல்லாவற்றையும் விட மிக உயர்ந்தது மனிதனுடைய உயிர். அந்த ஒரு உயிரினுடைய மதிப்பே மகத்தான என்கிற போது நாற்பத்தி ஓரு உயிர்கள் இன்றைக்கு மரணமடைந்திருப்பதை நாம் நிச்சயமாக சகித்துக் கொள்ள முடியாது. ஆனால் இப்படிப்பட்ட நிகழ்வு நடந்ததற்கு அடிப்படையான சில காரணங்களை நடுநிலையோடு நின்று பரிசீலிக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. நாட்டு மக்கள் மத்தியில பொறுப்புடன் விளக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. முதலிலே இந்த கூட்டம் நடத்தப்பட்ட விதம், தொடர்ச்சியாக இயக்கங்களை போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிற ஒரு கட்சி என்கிற முறையில கூட்டங்களை பற்றி தமிழக மக்களோ அல்லது நாமோ அறியாதவர்கள் கிடையாது. மக்களை சந்தித்து நடத்துகிற போராட்டங்களுக்கு நிகழ்ச்சிகளுக்கு பல்வேறு விதமான பெயர்கள் இருக்கிறது. ஆர்ப்பாட்டம் என்று சொல்கிறோம், தர்ணா போராட்டம் என்று சொல்கிறோம், உண்ணாவிரதம் என்று சொல்கிறோம், ரோட் ஷோ என்கிற பெயரால் மக்களை வீதிகளிலே சந்திக்கிற ரோட் ஷோக்கள், தலைவர்கள் மக்களை சந்திக்கிற கூட்டங்கள் இருக்கிறது, தெருமுனை கூட்டங்கள் இருக்கிறது, பிரம்மாண்டமான பொதுக்கூட்டங்கள் இருக்கிறது, பேரணிகள் இருக்கிறது. இப்படி பல விதங்களில அரசியல் கட்சிகள் மக்களை சந்திப்பதற்கான, இதுவெல்லாம் மக்களை சந்திப்பதற்கான வடிவங்கள். கரூரில் நடைபெற்றது ரோட் ஷோ என்கிற பெயரால் நடைபெற்ற ஒரு பிரம்மாண்டமான பொதுக்கூட்டம். தமிழ்நாட்டில் எம்ஜிஆர் அவர்கள் காலம் துவங்கி, அதற்கு முன்பாக பெரியார் அண்ணாதுரை காலம் துவங்கி இங்கே ஏராளமான மக்களை தெருமுனைகளிலே சந்திக்கிற, வாகனங்களில் நின்று சந்திக்கிற கூட்டங்களுக்கு ஒன்றும் தமிழ்நாட்டில் ஒன்றும் புதிது கிடையாது. அநேகமாக சாலைகளிலே வாகனத்தில் சென்று மக்கள் மத்தியிலே உரையாற்றாத தலைவர்களே கிடையாது. காங்கிரஸ் கட்சி தலைவர்கள், திராவிட முன்னேற்ற கழக தலைவர்கள், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைவர்கள், கம்யூனிஸ்ட் இயக்கத்தினுடைய பெருந்தலைவர்கள் என்று அனைத்து கட்சியை சார்ந்தவர்களும், ஏன் பிரதமர் துவங்கி எல்லோருமே மக்களை சாலைகளில இப்படி ரோட் ஷோக்கள் மூலமாக வாகனங்களில் சென்று பல முனைகளிலே மக்கள் மத்தியிலே பேசியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு வடிவத்தை தான் விஜய் அவர்கள் கையாண்டிருக்கிறார். ஆனால் சென்னையில் கன்னியாகுமரியிலிருந்து ஒரு தலைவருடைய பிரச்சார பயணம் துவங்கும், சென்னை நோக்கி வருவார்கள். ஒவ்வொரு நகரத்திலும் இடத்திலே பேசுவார்கள். ஒரு மாவட்டத்திலே பத்து பதினைந்து இடங்களிலே தலைவர்கள் உரையாற்றுவார்கள். அந்த வட்டாரத்தை சேர்ந்த மக்கள் இரண்டாயிரம் மூவாயிரம் பேர் அல்லது அதிகபட்சமாக பத்தாயிரம் பேர் வரைக்கும் திரண்டிருந்து அந்த கூட்டங்களை கேட்டிருக்கிறார்கள். ஆனால் இங்கே நடைபெற்றது அப்படியான முறையில நடைபெற்ற ஒரு கூட்டம் அல்ல. இது ஒரு பொதுக்கூட்டம் என்பதை போல் நடந்திருக்கிறது. ஏறத்தாழ இருபதாயிரம் பேர் இருபத்தையாயிரம் பேர் திரண்டு நிற்கிற ஒரு பொதுக்கூட்டம் என்று சொன்னால் ஒரு பொதுக்கூட்டத்திற்கான ஏற்பாடுகள் எந்த அளவுக்கு செய்யப்பட வேண்டுமோ அதை சம்பந்தப்பட்ட கட்சி, அது எந்த கட்சியாக இருந்தாலும், அது தமிழக வெற்றி கழகமாக இருந்தாலும் சரி அல்லது எந்த கட்சியாக இருந்தாலும் யார் நடத்துகிறார்களோ அவருடைய கடமையாகிறது. பொதுக்கூட்டம் என்று சொன்னால் இன்றைக்கு கடந்த காலத்தை போல் அல்ல. இப்போது பொதுக்கூட்டங்களுக்கு நாற்காலிகள் அமைத்து கொடுப்பது, குடிநீர் வசதி ஏற்பாடு செய்வது, தற்காலிகமான கழிப்பறைகளை ஏற்பாடு செய்து கொடுப்பது, வருகிறவர்களுக்கு உணவு ஏற்பாடு அங்கே விற்பனைக்கோ இலவசமாகவோ உணவு ஏற்பாடு கிடைப்பது, ஒரு காற்றோட்டமான சூழலை உருவாக்குவது, ஒளிபெருக்கி வசதியை செய்து கொடுப்பது, மக்கள் பொதுக்கூட்டங்களை தூரத்திலிருந்து பார்க்க முடியாத சூழலில் ஆங்காங்கே டிஜிட்டல் ஸ்கிரீன் வைப்பது, இதுவெல்லாம் இன்றைக்கு நடைமுறையில் வந்துவிட்ட பழக்கம். ஆனால் இங்கே ரோட் ஷோ என்கிற பெயரால் இருபதாயிரத்துக்கு மேற்பட்டோர் அந்த கூட்டத்தை பொறுத்தவரை ஒவ்வொருவரும் ஒரு கணக்கை தெரிவிக்கிறார்கள். ஆனால் நாங்கள் உணர்ந்து கொண்ட அடிப்படையில் ஒரு இருபத்தையாயிரம் பேர் வரை இந்த கூட்டம் இருக்கலாம் என்று கரூரில் இருக்கக்கூடிய மக்கள் சொல்கிறார்கள். எனவே இருபத்தையாயிரம் பேரை ஒரு வாகனத்திலிருந்து பரப்புரை கூட்டத்தை நடத்துவது முதலில் தவிர்க்கப்பட்டிருக்க வேண்டும். அது மிக அடிப்படையாக இது நிர்வாகத்திற்கும் இதில் பொறுப்பு இருக்கிறது, சம்பந்தப்பட்ட கட்சிக்கும் பொறுப்பு இருக்கிறது. இருபத்தையாயிரம் பேர் அமரக்கூடிய விதத்தில் நாற்காலிகள் அமைத்து, குடிநீர் வசதிகள் ஏற்பாடு செய்து, கழிப்பிடங்களை ஏற்பாடு செய்து, அவர்களுக்கு விற்பனைக்கோ இலவசமாகவோ உணவு ஏற்பாடுகள் செய்து நடத்தி இருந்தால் ஒரு சிறு அசம்பாவிதம் கூட நடைபெறாமல் நிகழ்ச்சியை அவர்கள் நடத்தி சென்றிருக்க முடியும். இப்போதும் கூட அவருடைய பயணம் தொடருமே என்று சொன்னால் நிச்சயமாக தேர்தல் வரை அல்லது தொடர்ச்சியாக அந்த பயணத்தை அவர் மேற்கொள்வார். மேற்கொள்கிற போது இவ்வாறுதான் ஒரு கூட்டங்களை நடத்த வேண்டுமே தவிர அவர் பாதுகாப்பான முறையிலே வாகனத்தில் விமானத்திலே பயணம் செய்து, அது அவருடைய உரிமை, அவருக்கு வாய்ப்பு இருக்கிறது, அவர் பயணம் செய்கிறார். விமானத்திலே பயணம் செய்து அவர் பயணம் செய்கிற அந்த பரப்புரை வாகனத்திற்கு ஒவ்வொருவரும் ஒரு விலையை சொல்கிறார்கள். அவருக்கு வாய்ப்பு இருக்கிறது, வசதி இருக்கிறது, ஆகவே அப்படிப்பட்ட ஒரு வாகனத்திலே அவர் பரப்புரை மேற்கொள்கிறார். ஆனால் யார் மத்தியிலே மேற்கொள்ளப்படுகிறது என்று சொன்னால் மக்கள் மத்தியிலே. எனவே மக்களுடைய பாதுகாப்பு கருதி பேச வேண்டிய அவசியம் எங்களுக்கு இருக்கிறது. அந்த முறையில அவர் இந்த பயணம் செய்கிற போது அந்த வருகிற கூட்டத்தை அனுமதித்து அதற்கேற்ற வகையில் நகரத்திலிருந்து ஒரு எத்தனை ஆயிரம் பேர் வருவார்களோ அத்தனை ஆயிரம் பேர் அமரக்கூடிய விதத்திலே நாற்காலிகள் அமைத்து, மேடை அமைத்து, டிஜிட்டல் ஸ்கிரீன்கள் அமைத்து, எல்லா விதமான ஏற்பாடுகளையும் செய்து கொடுத்து நிகழ்ச்சிகள் நடத்துவதை அவர் உத்தரவாதப்படுத்த வேண்டும் என்கிற வேண்டுகோளையும் இந்த நேரத்தில் நான் முன்வைக்கிறேன். அவரை மட்டுமல்ல, இவ்வாறான பரப்புரை கூட்டம், வாகனத்தில் பரப்புரை கூட்டம் என்று சொன்னால் அது சென்று கொண்டே இருக்க வேண்டும். இப்போது கூட தமிழ்நாட்டில் நாம் பார்க்கிறோம், எடப்பாடியார் அவர்கள் ஒரு பரப்புரை கூட்டத்தை நடத்துகிறார். அதே போல தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர், துணை முதலமைச்சர், கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தலைவர்கள், காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர்கள், அகில இந்திய தலைவர் ராகுல் காந்தி உள்பட தமிழ்நாட்டில் ஏன் பிரதமர் மோடி உள்பட இப்படிப்பட்ட கூட்டங்களை நடத்துகிறார்கள். எனவே அந்த வாகனம் சென்று கொண்டே இருக்கிறது, இருபுறத்தில் இருக்கக்கூடிய மக்கள் பார்க்கிறார்கள். ஆனால் அதற்கு மாறாக ஒரே இடத்தில் வாகனத்தை நிறுத்தி வைப்பது, ஒரு மாவட்டத்தை சேர்ந்த மக்கள் மட்டுமல்ல, புதிய அரசியல் பிரவேசம் செய்தவர் என்கிற காரணத்தினாலும் தமிழ்நாட்டுடைய ஒரு உச்ச நட்சத்திரம் என்கிற முறையிலும் அரசியல் வேறுபாடுகளை கடந்து அவரை காண வேண்டும் என்கிற முறையில பல மாவட்டங்களைச் சேர்ந்த மக்கள் குவிகிற போது பல ஆயிரக்கணக்கான மக்கள் திரளுகிற ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம். இப்படிப்பட்ட மக்கள் திரள் வருகிற போது ஒரே இடத்தில் வாகனத்தை நிறுத்தி வைத்து ஒரு இருபதாயிரம் பேர் எந்த சாலையிலும் ஒரு குறிப்பிட்ட வாகனத்தை சுற்றி நிற்கிற வசதி தமிழ்நாட்டில் எங்குமே இல்லை. இந்த மரணங்களினுடைய மைய காரணமாக இதை பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்கிற வேண்டுகோளை நான் முன்வைக்கிறேன். இரண்டாவது, அறிவிக்கப்பட்ட நேரத்திலிருந்து ஏறத்தாழ ஆறு மணி நேரம் தாமதம். நாங்கள் மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வந்திருக்கிற பல சகோதரிகளை, நண்பர்களை நான் நேரில் சந்தித்தேன். அவர்கள் பலர் குறிப்பிடுகிறார். ஒருவர் ஒரு திடகாத்திரமான உருவத்தோடு அங்கே ஒரு நல்ல திடகாத்திரமான ஒரு தன்மையில் அந்த மருத்துவமனையில இருக்கிற ஒருவரை நான் சந்தித்தேன். நீங்கள் இவ்வளவு ஒரு திடகாத்திரமான உருவத்தோடு இருக்கிறீர்கள், உங்களுக்கு எப்படி இப்படிப்பட்ட பாதிப்பு ஏற்பட்டது என்று நான் கேட்டேன். அவர் சொன்னார், எங்களுடைய குழுவின் சார்பில் கேட்டோம். அவர் சொன்னார், எனக்கு சாதாரணமாக பாதிப்பு ஏற்பட்டிருக்காது, கூட்ட நெரிசல் என்னையும் தான் நெருக்கியது. ஆனால் அதை நான் அதிலிருந்து என்னை தப்பித்துக் கொள்வதற்கான வாய்ப்பு இருந்தது. நான் நான் கண்ணால் பார்க்கிற தூரத்தில் ஒரு நான்கடி தூரத்தில் ஒரு சகோதரி, இருபது வயசு மதிக்கத்தக்க ஒரு சகோதரி, இரண்டு வயது குழந்தையை அவர் கையில் வைத்திருந்தார். அவரை சுற்றி கூட்டம் நெருக்கி தள்ளி அந்த குழந்தை உயிருக்காக போராடி கொண்டிருக்கிறது. அண்ணா குழந்தையை காப்பாத்துங்க என்கிற அந்த குரலை கேட்டு விட கேட்ட பிறகு என்னால் எப்படி வரவிட முடியும், எப்படி அந்த குழந்தையை காப்பாற்ற வேண்டும் என்று நான் அந்த இடத்தை நோக்கி நான் சென்றேன். அந்த குழந்தையினுடைய இருபுறமும் கையை வைத்துக் கொண்டு அந்த குழந்தையை பாதுகாக்க வேண்டும் என்கிற ஆவலில் நான் அந்த குழந்தையை நோக்கி சென்றேன். ஆனால் வந்திருந்த கூட்டம் நெருக்கி தள்ளி நானே கீழே தடுமாறி விழும்படியான சூழல். என் மீது பலர் என்ன நடக்கிறது என்பதை அறியாமல் இந்த பக்கமும் அந்த பக்கமாக ஓடுகிற காட்சியை நான் பார்த்தேன். நான் தப்பித்ததே பெரும் வாய்ப்பாகி போனது. மிக பிரயத்தனப்பட்டு தான், சிரமப்பட்டு தான் நானே தப்பித்தேன். நான் தப்பித்து வந்தவுடன் நான் அந்த குழந்தையை பார்த்தேன். அந்த இரண்டு வயது குழந்தை இறந்து விட்டது என்று யாரோ ஒரு குழந்தை இறந்ததற்காக மருத்துவமனையில் சிகிச்சை பெற்ற அந்த மனிதர் கண்ணீர் விட்டு அழுததை நான் பார்த்தேன். மருத்துவமனைக்கு செல்வதற்காக நானும் என்னுடைய தாயாரும் வந்தோம். இப்படி ஒரு கூட்டம் இருக்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கவில்லை. மருத்துவமனைக்கு செல்கிற வழியிலே இந்த பொதுக்கூட்டம் என்பதனால் இதையும் பார்த்துவிட்டு செல்லலாம் என்று நாங்கள் வந்தோம். கூட்ட நெரிசலிலே சிக்கிக் கொண்டோம். என்னுடைய தாயார் ஒரு புறம் கூட்ட நெரிசலிலே இழுத்து செல்லப்பட்டார். நான் ஒரு புறம் இழுத்து செல்லப்பட்டேன். என்னுடைய நான் கீழே தடுமாறி விழுந்த என் மீது பல பேர் மிதித்து சென்றார்கள். நான் எழுந்து பார்க்கிற போது என்னுடைய நகை பறிபோய்விட்டது. என்னுடைய கைபேசியும் என்னுடைய தாயாருடைய கைபேசியும் தொலைந்து விட்டது. நான் மிகுந்த நெருக்கடிக்கு மத்தியிலே எப்படியோ அதிர்ஷ்டவசமாக உயிர் பிழைத்து இன்றைக்கு உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறேன் என்று அந்த சகோதரி சொல்கிறார். ஊர்காவல் படையிலே பணியாற்றி கொண்டிருந்த ஒரு சகோதரி சொல்கிறார், விஜய் அவர்களுடைய பரப்புரை கூட்டம் முடிந்த பிறகுதான் நான் கீழே விழுந்தேன் என்று சொல்கிறார். பரப்புரை கூட்டம் முடிந்த பிறகு நீங்கள் எப்படி விழுந்தீர்கள் என்று கேட்டால், பரப்புரை கூட்டம் முடிந்து அவர் வாகனம் சென்று விட்டது. அந்த வாகனத்துக்கு பின்னால் பல்லாயிரக்கணக்கான பேர் வாகனத்தை பின்தொடர்ந்து ஓடுகிறார்கள். ஓடுகிறவர்கள் என்னை கீழே தள்ளிவிட்டு சென்று விட்டார்கள் என்று அவர் சொல்கிறார். எனவே நடைபெற்ற நிகழ்ச்சிகள் விசாரணை அறிக்கையெல்லாம் வரட்டும், ஆனால் ஒரு அடிப்படையான புரிதல் இருக்கக்கூடிய ஒரு நம் நம்மால் புரிந்து கொள்ள முடியும் அல்லவா நடந்த விஷயங்களை வைத்து. எனவே நடந்த விஷயங்களை வைத்து, நேரில் பார்த்த சாட்சியங்களை வைத்து நான் புரிந்து கொண்டிருக்கிற விஷயங்களை பொறுத்தவரை, அது நான் ஏற்கனவே குறிப்பிட்டதைப் போல ஒரே இடத்தில் வாகனத்தை நிறுத்தி இருபத்தையாயிரம் பேர் பங்கெடுக்கிற பிரம்மாண்டமான பொதுக்கூட்டத்தை ஒரு வாகனத்திலிருந்து ஏற்பாடு செய்ய செய்யப்பட்டது முழுக்க முழுக்க தவிர்க்கப்பட்டிருக்க வேண்டும். அது பொதுக்கூட்டம் என்கிற வடிவில அதற்கான எல்லா விதமான ஏற்பாடுகளையும் செய்து அவர்கள் நடத்தியிருக்க வேண்டும். அதற்கு சில லட்சங்களை அல்லது அந்த கட்சியுடைய வசதிக்கு தக்கவாறு அவர்கள் செலவழிக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டிருக்கும். ஒரு மேடை அமைப்பது, நாற்காலி அமைப்பது என்று சொன்னால் ஒவ்வொரு கட்சிகளும், கம்யூனிஸ்ட் கட்சி எங்களை பொறுத்தவரை நாங்கள் சில லட்சங்களில் செய்து விடுவோம். ஆனால் வேறு பல கட்சிகள் பல கோடிகளை செலவழிக்கிறார்கள். அப்படி நீங்கள் உங்கள் கட்சிக்கு தக்கவாறு நீங்கள் கூட்டங்களை ஏற்பாடு செய்து நடத்தி இருந்தால் எந்த விதமான சிறு அசம்பாவிதம் ஏற்படாமல் அந்த நிகழ்ச்சியை நடத்திருக்க முடியும் என்பது ஒன்று. இரண்டாவது, அறிவிக்கப்பட்ட நேரம். அங்கே பனிரெண்டு மணிக்கு பேசுவதாக அறிவிக்கப்பட்டது. ஆனால் என்ன நடந்தது? பனிரெண்டு மணிக்கு அங்கே வருவார் என்கிற காரணத்தினால் காவல்துறை வாகனம் நிறுத்துவதற்கான நடுவிலே ஒரு இடத்தை ஏற்பாடு செய்து, ஏனென்றால் அது ஒரு அளவிலே ஒரு மிகப்பெரிய வாகனம், அந்த வாகனம் நிற்க வேண்டும். அந்த வாகனத்திற்கு முன்பாகவும் பின்பாகவும் செல்லக்கூடிய காவல்துறை பாதுகாப்பு வாகனம் நிற்க வேண்டும். அந்த கட்சியினுடைய பிரதான நிர்வாகிகளுடைய வாகனம் நிற்க வேண்டும். இதற்கான இடத்தை தனியாக ஏற்பாடு செய்து அந்த கூட்டத்திற்குள்ளே மக்கள் யாரை விடாமல் வரவிடாமல் தடுத்து நிறுத்தி காவல்துறை உரிய பாதுகாப்போடு தான், காணொலிகள் நமக்கு விளக்குகிறது, உரிய பாதுகாப்போடு தான் அந்த இடத்தை ஏற்பாடு செய்து வாகனம் வருகிற முறையில ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அறிவியர் அறிவித்த நேரம் பன்னிரெண்டு மணி என்று சொன்னால் குறைந்தபட்சம் ஒரு ஒரு மணிக்கு சென்றிருந்தால் கூட இந்த அந்த காலதாமதத்துக்கான காரணத்தை அவர்கள்தான் பரிசீலிக்க வேண்டும், என்ன காரணம் என்பதை. ஆனால் இந்த உயிரிழப்புகளுக்கு இந்த காலதாமதமும் காரணமாகிவிட்டது என்கிற முறையில் தான் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். எனவே காவல்துறை ஒரு குறிப்பிட்ட நேரம் வரை இந்த வாகனங்கள் நிற்பதற்கான இடத்திலே யாரும் பிரவேசிக்காமல் அவர்கள் பாதுகாத்து வைத்திருக்கிறார்கள். ஆனால் விஜய் அவர்களுடைய வாகனம் வருகிறது என்கிற செய்தி தெரிந்தவுடன் காவல்துறையினுடைய தடுப்பை மீறி ஆயிரக்கணக்கான பேர் அந்த வாகனத்தை நோக்கி ஓடுவதை இன்றைக்கு அவர்கள் வெளியிட்ட தமிழக வெற்றி கழகம் பிடித்திருக்கிற அந்த காணொலிகளை இன்றைக்கு நமக்கு விளக்குகிறது. அப்படி ஆயிரக்கணக்கான பேர் அந்த கூட்டத்திலே ஓடுகிறார்கள். இதையெல்லாம் சாதாரணமாக தமிழக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு கூட்டத்தில் ஆயிரக்கணக்கான பேர் ஓடுகிற போது எத்தனை பேர் இடறி விழுவார்கள்? இடறி விழுந்தவரை தூக்கி நிறுத்த வேண்டும் என்றுமா என்ற உணர்வோடு பின்னால் இருக்கவர் வருவாரா? நிச்சயமாக இல்லை. அவரை பொறுத்தவர் ஓடுகிற போது அவர் சாலையாக இருந்தால் சாலையை மிதித்து ஓடுகிறார், மனிதன் கீழே கிடந்தால் மனிதனை மிதித்து ஓடுகிறார். ஒரு மனிதன் மீது ஏழு பேர் எட்டு பேர் மிதித்தால் எப்பேற்பட்ட பலசாலியும் செத்து விடுவான் என்பதுதான் இதுவரைக்கும் இருக்கக்கூடிய விஷயமாக நாம் பார்க்கிறோம். அப்படித்தான் அங்கே பலர் கீழே விழுகிறார்கள். விழுந்தவர்கள் மீது பலர் பல நூற்றுக்கணக்கான பேர் ஓடுகிறார்கள். விழுந்தவரால் எந்திரிக்க முடியவில்லை. அவர் மார்பிலே, தலையிலே, முகத்திலே அவர் தொடர்ந்து மனிதர்கள் மிதித்து ஓடுகிற போது அங்கே குழந்தைகள் மற்றவர்கள் இறந்திருக்கிறார்கள் என்று நாம் வந்து பார்க்கிறோம். இப்படி ஒரு காட்சி முதலில் நடக்கிறது. ஒன்று, நாங்கள் சந்தித்த பலர் குறிப்பிடுகிறார்கள், விஜய் அவர்கள் இங்கே வருவதற்கு முன்பாகவே பலர் மயங்கி விட்டார்கள். என்ன காரணம்? பன்னிரண்டு மணிக்கு வருகிறார் என்றவுடன் ஏறக்குறைய பத்து மணியிலிருந்து கூட்டம் குவிய துவங்குகிறது. அருகில் பார்க்க வேண்டும் என்கிற முறையிலே அவர்கள் குறி நான் பத்து மணிக்கு வந்தேன், பனிரெண்டு மணி வரை ஓரளவு நடமாட முடிந்தது. ஆனால் பனிரெண்டு மணிக்கு அடுத்து ஏறக்குறைய அந்த இடம் ஒரு மனித சுவர் போல் மாறிவிட்டது. தண்ணீர் குடிப்பதற்கோ சிறுநீர் கழிப்பதற்கோ உணவு எடுத்துக்கொள்வதற்கோ யாரும் எங்கும் நகர முடியாத ஒரு சூழல் ஏற்படுது. நீங்கள் நினைத்து பாருங்கள், பனிரெண்டு மணிலிருந்து இரவு ஏழு மணி வரை ஏறத்தாழ ஏழு மணி நேரம் ஒரு மனிதன் தண்ணீர் குடிக்காமல் சிறுநீர் கழிக்காமல் சிற்றுண்டிகள் எதையும் எடுத்துக்கொள்ள முடியாமல் இருந்தார் எப்படிப்பட்ட பலசாலியும் பலவீனமடைந்து விடுவான். சுவாசிப்பதற்கு போதுமான காற்று கூட இல்லை. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் தான் விஜய் அவர்கள் அங்கே வருவதற்கு முன்பாகவே பலர் மயங்கி விழுந்திருக்கிறார்கள். நாம் அந்த காட்சியை பார்க்க முடியும். அவர் பேச துவங்கிய சில நிமிடங்களிலேயே ஆம்புலன்ஸ் வாகனங்களில் அங்கே உயிருக்கு போராடி கொண்டு மயக்கமடைந்து விழுந்தவர்களை வாகனம் ஏற்றி செல்கிற காட்சியை நாம் பார்க்க முடிகிறது. இதையெல்லாம் மிகுந்த கவனத்தோடு தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த நண்பர்கள், தோழர்கள் தம்முடைய பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். தமிழக மக்கள் நடுநிலையான சிந்தனையோடு ஒரு அரசியல் சார்பற்ற முறையிலே, ஏனென்றால் இறந்து போன உயிர்களுக்கு நாம் நியாயம் வழங்க வேண்டிய இடத்தில் இருக்கிறோம். அந்த உயிர் எப்படி போனது என்பதற்கான காரணங்களை சீர்தூக்கி பார்க்க வேண்டிய இடத்தில் இன்றைக்கு நாம் இருக்கிறோம் என்கிற முறையிலே மக்கள் பரிசீலிக்க வேண்டும். இப்படிப்பட்ட முறையில்தான் அங்கே வந்து அந்த மயக்கமடைகிற நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. வாகனம் வருகிற போது காவல்துறையுடைய தடுப்பை மீறி அவர்கள் ஓடுவதை நாம் இன்றைக்கு பார்க்கிறோம். அதில் பலர் காயமடைகிறார்கள். வாகனம் எல்லோர் வாகனம் வருவதற்காக ஒழுங்கு செய்யப்படுத்த இடத்தில் மக்கள் திரள் கூடிவிட்டதால் மக்கள் திரளை கிழித்து கொண்டு வாகனம் வர வேண்டிய நிலைமை. எனவே வாகனம் வருவதற்காக அங்கே இருக்கக்கூடிய கூட்டத்தை தள்ளுகிற வேலையை விஜய் அவர்களுடைய பாதுகாவலர்களும் காவல்துறையினரும் மேற்கொள்கிறார்கள். அதை ஒட்டி வாகனம் உள்ளே வருகிறது. ஒரு கூட்டம் வாகனத்தை நோக்கி விஜய் அவர்களை பார்க்க வேண்டும் என்று முன்னோக்கி வருகிறது. வாகனத்துக்கு இடவிட வேண்டும் என்கிற முறையிலே ஒரு கூட்டம் பின்னோக்கி செல்கிறது. எனவே வாகனத்திலிருந்து பின்னோக்கி செல்கிற கூட்டமும் வாகனத்தை நோக்கி முன்னோக்கி வருகிற கூட்டமும் மிகப்பெரிய தள்ளுமுள்ளு ஏற்படக்கூடிய ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம். இதையெல்லாம் நாம் காணொலிகளிலே பார்க்கிறோம். கூரையை பிய்த்து கொண்டு மேலே வருகிற காட்சி, உயிர் பிழைப்பதற்காக ஓடுகிற கா இந்த கலேபரத்தில், இந்த கூட்டத்தில் அங்கே இருக்கக்கூடிய ஒளிபெருக்கி ஏற்பாடுகள், அங்கே தற்காலிகமாக ஜெனரேட்டர் மூலமாக செய்யப்பட்ட மின் வசதிகள் எல்லாமே மக்கள் கூட்டத்தினால் தள்ளுமுள்ளில் எல்லாமே சிதிலமடைகிற காட்சியை நாம் பார்க்கிறோம். இப்படிப்பட்ட முறையில் தான் இந்த சம்பவம் என்பது நடைபெற்றிருக்கிறது. எனவே வாகனம் வருகிற போது ஒரு மிகப்பெரிய நெரிசலும் அதில் உயிரிழப்புகளும், பேசிக் கொண்டிருக்கிற போது இதில் ஏற்கனவே இருந்த கூட்டத்தோடு திருச்சியிலிருந்து விஜய் அவர்கள் அவருடைய வாகனத்திலே அவர் பரப்புரைக்காக அந்த செல்கிறார். இந்த வாகனத்தை பின்தொடர்ந்து திருச்சி விமானத்தின் நிலையத்திலிருந்து பல்லாயிரக்கணக்கான அவருடைய ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் இருசக்கர வாகனங்களில், கார்களில், வேறு பல வாகனங்களில் அவர்கள் பின்தொடர்ந்து செல்கிறார்கள். ஏற்கனவே கட்டுக்கடங்காத கூட்டம், அந்த இடத்திற்கு உள் அடங்க முடியாத அளவு கூட்டம் அங்கே நிற்கிறது.
வாகன உள்ளே நுழைகிற போது அதற்கான ஒரு இடவசதிக்காக கூட்டம் அங்கே பிரிந்து செல்வதை பார்க்கிறோம். விஜய் அவர்களின் வாகனத்தோடு வந்த கூட்டம் அந்த இடத்தில் குழும வேண்டிய அவசியம் இருக்கிறது. வந்துவிட்டார் என்ற செய்தி கேட்டவுடன் கரூரின் பல பாகங்களில் இருந்த மக்கள் உடனடியாக அந்த இடத்துக்கு வருகிற, இப்படி ஏற்கனவே இருந்த கூட்டம், வாகனத்தோடு வந்த கூட்டம், வாகனத்தை நிறுத்துவதற்கான இடம் என்கிற முறையில் மிகப்பெரிய அளவிற்கான இந்த நெரிசல் இன்றைக்கு நாம் பல திருவிழாக்களில் பல இடங்களில் காண்பதை போன்ற இந்த கூட்ட நெரிசல், ஜன நெரிசல் என்பது இந்த இந்த உயிரிழப்புகளுக்கு காரணமாக இருந்திருக்கிறது. எனவே இதையெல்லாம் படிப்பினையாக ஏற்றுக்கொண்டு நாம் கூட்டம் என்று சொன்னால், சிறிய வாகன பிரச்சார கூட்டம் என்று சொன்னால் அதன் அடிப்படையிலே ஒரு நகரத்தினுடைய பல தெருக்கள் வழியாக சென்றால் ஆங்காங்கே இருந்து பல முனைகளில் இருந்து மக்கள் பார்த்துக் கொள்வார்கள் என்கிற முறையிலே மக்கள் பரவலாக சாலையிலே நின்று கொண்டிருப்பார்கள். அந்த சாலையினுடைய இடங்கள் வழியாக கையசைத்துக் கொண்டு தலைவர்கள் செல்கிற போது மக்கள் பரவலாக நின்று ஒரே இடத்துல குவிய வேண்டிய நிலைமை ஏற்படாது. அப்படிப்பட்ட முறையில ஒருங்கிணைந்த கூட்டத்தை அவர் ஒருங்கிணைக்க வேண்டும். அல்லது ஒரே இடத்தில் பேசுவது என்று சொன்னால் அது வாகன பரப்புரை அல்ல, அது பொதுக்கூட்டம் தான் என்கிற முறையிலே அந்த கூட்டத்தினுடைய தன்மைகள் மாற்றப்பட வேண்டும். குறிப்பிட்ட நேரத்தில் பொதுக்கூட்டம் என்று சொன்னால் இன்று வருவதாக சொல்லி நாளை வந்தால் கூட அதனால் யாருக்கும் எந்த பாதிப்பும் ஏற்பட போவது இல்லை. ஏனென்றால் ஒரு கூட்டத்துக்கு வருகிறார்கள், தலைவரை இறுதி வரை இருந்து பார்க்க வேண்டும் நினைப்பவர்கள் இரண்டு நாள் பொறுத்து வந்தால் கூட அது அவர்களுக்காக ஒருங்கமைக்கப்பட்ட இடம், அதில் மற்றவர்களுக்கு பாதிப்பு ஏற்பட போவதில்லை. ஆனால் இப்போது கூட்டம் நடத்திய இது போன்ற இடம் பொதுமக்கள் பயன்பாட்டுக்குரிய இடம் நாம் இன்றைக்கு பார்க்கிறோம். அந்த குடியிருப்பை சார்ந்த பலர் இறந்திருக்கிறார்கள். பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில தனிப்பட்ட முறையில் இந்த ஏற்பாடுகளை செய்து கொள்வதுதான் சரியாக இருக்கும் என்கிற முறையில பார்க்க வேண்டியிருக்கிறது. இந்த பிரச்சனையை பொறுத்தவரை எல்லோரும் தன்னுடைய கவலையை தெரிவித்திருக்கிறார்கள். ஆளுகிற அரசாங்கத்தை பொறுத்தவரை அதனுடைய அமைச்சர் பெருமக்கள், முதலமைச்சர் உள்பட உடனடியாக அந்த பகுதிக்கு இரவோடு இரவாக சென்றிருந்து, அவர்கள் சென்றது மட்டுமல்ல, அருகாமையில் உள்ள பல மாவட்டங்களிலிருந்து மருத்துவர்கள் வந்திருந்து உண்மையில் அந்த மருத்துவர்களை நாம் பாராட்ட வேண்டும். அவர்கள் இரவு பகலாக கண்விழித்து இன்றைக்கு இந்த இத்தனை பேர், ஐம்பது பேர் அவர்கள் சிகிச்சை பெற்று வீடுக்கு நலமுடன் திரும்பியிருக்கார் என்று சொன்னால் அது கரூர் மாவட்ட மருத்துவர்கள் மட்டுமல்ல, அருகாமையில் இருக்கக்கூடிய மாவட்டங்களைச் சேர்ந்த அரசு மருத்துவர்கள் மிகச்சிறந்த முறையிலே அவர்கள் இரவு பகலாக கண்விழித்து அவர்கள் சிகிச்சை அளித்து அவர்கள் இன்றைக்கு உயிரோடு அவர்களை அனுப்பியிருப்பதை நாம் பார்க்கிறோம். அதே போல மாநில முதலமைச்சரே நேரடியாக சென்று அந்த பகுதிக்கு அங்கே இந்த ஏற்பாடுகள் நடைபெறுவதை கண்காணித்த ஏற்பாடு. தமிழ்நாட்டில் அனைத்து அரசியல் கட்சிகளும், அது எதிர்கட்சிகள், ஆளும் கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி, காங்கிரஸ் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் என்று அனைத்து கட்சி தலைவர்களும் நேரடியாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் தெரிவித்து உங்களோடு நாங்கள் இருக்கிறோம் என்கிற ஒருமைப்பாட்டை தெரிவித்ததும் பாராட்டுக்குரிய நடவடிக்கையாக நாம் பார்க்கிறோம். அனைத்து பகுதி மக்களும் இது குறித்து தங்களுடைய இரங்கலை, அஞ்சலியை இன்றைக்கு உறுதியாகி கொண்டிருப்பதை பார்க்கிறோம். தமிழ்நாடு அரசாங்கம் இறந்ததற்கு இறந்த குடும்பங்களுக்கு பத்து லட்சம் ரூபாயும் காயமடைந்தவர்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் என்கிற முறையில் அறிவித்திருக்கிறது. கூட்டம் நடத்திய தமிழக வெற்றி கழகம் இறந்தவர்களுக்கு இருபது லட்சம், காயமடைந்தவர்களுக்கு ரெண்டு லட்சம் என்று அறிவித்திருக்கிறது. ஒன்றிய அரசாங்கம் இறந்தவர்களுக்கு இரண்டு லட்சம், காயமடைந்தவர்களுக்கு ஐம்பதாயிரம் என்று அறிவித்திருக்கிறது. இதுவெல்லாம் மனிதாபிமான ரீதியாக மனிதாபிமான அடிப்படையில் செய்யப்பட வேண்டிய உதவிகள் என்று நாம் பார்க்கிறோம். இறந்த குடும்பங்கள் அந்த உயிருக்கு எத்தனை கோடி கொடுத்தாலும் ஈடு கொடுக்க முடியாது என்றாலும் கூட அந்த இறந்தவர்களோடு அரசு இருக்கிறது, இறந்தவர்களோடு சம்பந்தப்பட்ட கட்சி இருக்கிறது என்கிற முறையில் தான் இந்த மனிதாபிமான உதவிகள் இன்றைக்கு அவர்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. எதிர்காலத்தில் இந்த மகத்தான மனித உயிர்கள் ஒன்று கூட பறிபோகாத நிலைமையை ஏற்படுத்திட வேண்டும் என்று சொன்னால் அதன் அடிப்படையில் கூட்டம் நடத்துகிற கட்சிகளுக்கும் பொறுப்பு இருக்கிறது. நிச்சயமாக காவல்துறை இதில் சம்பந்தப்பட்ட கட்சிகளோடு பல சுற்று அவர்கள் பேசியிருப்பார்கள். நிலைமைகளில் மாற்றம் வருகிற போது கூட அவர்கள் ஒருவேளை தலையிட்டிருப்பார்கள். எனவே இது எல்லா கட்சிகளுமே இதை ஒரு பாடமாக அனுபவமாக ஏற்றுக்கொள்ள வேண்டியது இருக்கிறது. அந்த அடிப்படையில் இந்த துயர சம்பவத்தை முதல் கட்டமாக நாம் புரிந்து கொள்வோம். தொடர்ந்து ஏராளமான உண்மையறியும் குழுக்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். பல அரசியல் கட்சிகள் தங்களுடைய கருத்துக்களை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இதை ஒருபோதும் அரசியலாக்குவதற்கு தமிழக மக்கள் அனுமதிக்கக்கூடாது. ஒருவேளை இதை அரசியலாக்கினால் தேர்தலிலே கூட அவர்கள் ஒருவேளை பலன் பெற முடியும். ஆனால் மக்கள் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். குறுகிய கால அரசியல் நோக்கத்திற்காக செய்யப்படுகிற எதையும் நீண்டகால தன்மையில் தமிழக மக்களோ அல்லது இந்திய மக்கள் ஒருபோதும் ஏற்க மாட்டார்கள். எனவே நடைபெற்றக்கூடிய சம்பவத்தை அந்த சம்பவத்துக்கான தன்மையோடு அதை நாம் புரிந்து கொள்வதும் எதிர்காலத்தில் இப்படிப்பட்ட நிகழ்ச்சிகள் ஏற்படாமல் தடுப்பது நமக்கு முன்னால் கூடிய கடமையாக இருக்கிறது.